ஏ அப்பப்பா. ஏ புள்ளே, ஆ நம்மள யாரு?
ஆ சாமி, ஆ நீ முருக பெருமாள், ஆ ஜெய்கண சாமி.
ஆ நீ யாரு? ஆ புள்ளே, ஆ இப்போ நம்ம ஒரு மாதிரி வந்துக்குது.
ஆ எதுக்கு வந்துக்குது சாமி?
ஆ அந்த குண்டா குடுக்கானே தேடி கண்டுபிடிக்குது.
ஆ அந்த குண்டா குணங்களும் தேடுது.
ஆ அதே வைக்கிற குறியே, அது வைக்கிற மோடி, ஆ நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுக்குது.
ஆ சாமி என்னுடைய மாமியை காப்பாத்துது.
ஆ புள்ளே, இங்க பாரு, நான் தான் முருகரும் நீ தான் வள்ளி தெய்வானு யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ தெரியக்கூடாது.
ஆ புள்ளே, ஏ அப்பப்பா,
ஏய் ஏய் நிறுத்து வா நிறுத்து வா நிறுத்து வா நிறுத்து வா. ஏய் ஏய் யார் வா?
ஏ புள்ளே,
ஏய் ஏய் நேற்றுக்கு ஆடிங்க ஆடுறா? ஏய் பசங்களா, யாரா நீங்க?
ஏ புள்ளே, அங்க போய் அந்த பண்ணி ஓட்டி விட்டு வா.
ஆ
ஆ ஐயோ திரு, யாரா பசங்களா நீங்களா?
ஓ துரோ.
ஆறா பசங்களாவா?
என்ன ஆடிக்கிறீங்க இங்க நீங்கள் இங்கே வந்து?
ஆ சாமி, ஆ கொம்பிடுது.
ஆ கோலை தந்து கொடுறா.
ஆ கும்பிடுது சாமி.
ஏய் வணங்குகிறேன் அப்படி சொல்லணும்.
ஆ வணங்குது.
ம் கும்பர்றா ஐயா அப்படி சொல்லு.
ஆ கும்புது ஐயா.
ஆ கும்புது இல்லைங்க, கும்பர்றா ஐயா.
ஆ கும்புதுக்கு ஐயா.
ஆ இந்த ஊரை நாட்டார்
ஆ சாமி, ஆ நீ யாரு?
ஓ இந்த ஒரு நாட்டு.
ஏ புள்ளே,
நாடு இல்லை புடிங்கிறூரு.
ஆ புள்ளே, அப்படி கிடையாது, இவர் தான் எடுத்துக்கணும் செய்யறவரு.
ஆ எடுத்துன்னு தான் செய்வாங்க.
ஆ
ஏய் திருவா எடுத்துன்னு சேர்த்து நான் தான்.
ஆ சாமி நல்லா எடுத்து செய்வேன்.
ஆ சாமி, ஊர்ல இருக்கிற பிரிவை பூரா எடுத்துக்கணும் செய்யுது.
ஆமாம் ஆமாம் நான் தான் நான் தான்.
ஆ நீ தானா?
ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
என்னடா பசங்க இங்கே வந்துக்கிறீங்க? யார் நீங்கள்?
நாங்க ஜோயின் ஜோய்ஸ்.
ஜோயன் ஜோசி எங்கே என்னத்துக்கு வந்துக்கிறீங்க?
ஆ சாமி, ஆ நம்மளுக்கு வித்யா தெரியும்.
வித்து தெரியுமா?
ஆ அந்த வானத்தை வில்லா வலிக்குது.
அடப்பா வித்தை காமிக்க போறீங்க. அட போடா. ஆ
ஆ இந்த மண்ணில கவர.
ஆ சாமி நல்லா திரிக்குது.
ஐயோ
ஆ நல்லா
ஏ
ஐயோ ஐயோ,
பாரு.
புள்ளே, ஏ கீழே இருக்கும்.
நான் ஆடி இதை தூக்கி தூக்கி பிரிக்கி பிரிக்குதுன்றா. சரியா? ஏய் இப்போ என்னத்துக்கு வந்துக்கிறீங்க?
ஆ சாமி, நாங்க அங்கங்க எங்கிருந்து வருது தெரியுமா?
எங்க வரீங்க?
ஆ நாங்க சுஞ்சிலிருந்து வருது.
ஏய் செஞ்சிட.
அப்பன் கொட்டை அம்மா புட்டை.
அப்பன் கோட்டை அம்மா கோட்டையா? ஏய் அம்மா கோட்டைடா, அது செஞ்சு கோட்டைடா.
ஆ அங்கிருந்து வருது.
ஆ என்னத்துக்கு வரீங்க?
ஆ அங்கதான் நம்பி ஊரு.
ஓ உங்கள் ஊர் அதானே செஞ்சியா?
ஆ இது எங்க ஊரு அது.
ஆ செஞ்சு.
ஆ அங்கிருந்து நேரா ஓத்துப்பட்டுக்கு போறோம்.
ஆ ஆ ஏய் சேத்பட்டுறா, சேத்பட்டு.
ஆ சாமி ஓத்து பட்டு.
ஆ விடு விடு விடு.
ஆ அதே பாட்டு.
ஆ சாமி ஓத்துப்பட்டுக்கு போச்சு.
ஆ ஆ
ஆ ஓத்துப்பட்டுல ரெண்டு டங்கு டங்கிட்டு.
ரெண்டு நாள் தங்கிட்டு.
ஆ அப்படியே அங்கிருந்து ஆ நேரா ஆ அரிணி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆரணி ஆரணி ஆ ஆரணி போனீங்க.
ஆ அங்கே எங்க அக்காலத்து குடிச்சேன்.
என்னத்த குடிச்ச?
ஆ நீ எங்க அக்காலத்து குடிச்ச.
ஏய் அக்கா அது குடிச்ச.
அக்காலத்து குடிச்ச சாமி.
சரி அக்கா அது குடிச்ச.
ஆ சாமி.
ஆ
ஆ அங்கே மூணு நாள் டெங்கு டெங்கிட்டு அங்கிருந்து நேரா ஆ இது என்னது?
மூணு நாள் தங்கிட்டு. ஆ ஒன்று
ஆ ஒன்று மேலே ஒன்று போட்டா, ஆ ரெண்டு மேலே ஒன்று போட்டா, ஆ மூணு மேலே ஒன்று போட்டா, நாலு மேலே ஒன்று போட்டா, அஞ்சு மேலே ஒன்று போட்டா, ஆ அப்படி நிறுத்து.
ரெண்டு மூணு நாலு போ அஞ்சு ஆறு ஆறோட நிறுத்திடணும்.
அந்த பிலிசிங்கெல்லாம் எங்க இருக்குது?
பிலி சிங்கம் இல்லைடா, புலி சிங்கம்.
ஆ அது எங்க இருக்குது?
காடு காடு.
ஆ அது காடு, இது ஆறு.
ஆறு ஆறு என்னத்தை கூட்டி வைக்கிற பையனா நான்?
அது ரெண்டுத்துக்கும் ஒன்றா கூட்டி வை.
ஆ சாமி ரெண்டாத்து ஒண்ணு கூட்டு சாமி.
கூட்டா ஆறு காடு ஆறு ஆற்காடா?
ஆ ஆ அங்க நீ என் பொண்டாட்டு குடிச்ச.
ஆ எடுத்து கொடுத்த சாமி நீ.
டே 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 உன் மொண்டாத்து குடிசுன்னு சொல்கிறா.
ஆ அங்க ஒரு வாரம் டெங்கு டெங்கிட்டு அங்கிட்டு இருந்தாரா ஆ ஓலூர்.
ஆ ஆ ஒரு ஒரு வாரம் தங்கிட்டு. ஆ போலூர் இல்லைடா, வேலூர்.
ஆ அங்கே நீ எங்க பெரியாத்தாளத்து குடிச்ச.
ஆ பெரியாத்தாவது குடிச்ச.
ஆ அங்க ஒரு டெங்கு டெங்கிட்டு அங்க நேரா பூலூர்.
ஆ தங்கிட்டு. டேய் போலூர் போலூர்.
ஆ பூலூர். ஆ பூலூர்.
சரி விடு,
ஆ சாமி நம்ம பேசி உனக்கு புள்ள சாமி.
போல தான் விடு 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 நொயில சொல்லு.
ஓ சாமியோ நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்குது சாமி.
பிடிங்கிறாங்க வந்து பிடிச்சிங்கிறாங்க. யார் யார்? ஏய் சொல்லு.
ஆ நல்லா பிடிக்குது.
போலூர்
ஆ அங்கே சாமி என் பாப்பா எடுத்து குடிச்சேன்.
பாப்பா அது குடிச்ச தங்கிட்டு.
அங்க ஒரு டெங்கு டெங்கிட்டு அங்கிருந்து நேரா திருவாத்தாமலைக்கு வந்தோம்.
ஆ டேய் திருவண்ணாமலை.
ஆ திருவாத்தாமலை.
சரி விடு, அதை விடு.
ஆ அங்கே வந்து அங்கே மூணு வாரம் டெங்கு டெங்கிட்டு அப்பதான் சொன்னாங்க.
ஆ மூணு வாரம் தங்கிட்டு. வா.
ஆ உளுர்பேட்டை பக்கத்திலே அங்கே நாடகம் இருக்குது.
ஆ நாடகம் என்ன ஊர் உனக்கு தெரியாத வந்துக்கிற?
ஆ இது என்ன ஊரு? ஆ சாமி நம்மளுக்கு ஊரு பேரு தெரியல.
ஆ நம்மளுக்கு தெரியல சாமி, என்ன ஊரு சாமி?
ஊர் பேர் தெரியாது என்னத்துக்கு வந்தா?
ஆ அப்படியே பஸ்ல வந்தோம்.
ஆ பஸ்ஸில் தெரியாது எப்படி இறங்குன?
ஆ சீரியல் லைட்டு பார்த்து இறங்கிட்டோம்.
ஓ சாமி மேறு ஒரு திருவிழான்னு சொல்லிச்சு.
ஓ முருகர் திருவிழான்னு.
ஆ முருகர் திருவிழாரு.
ஆ சரி சரி விடு.
ஆ முருகர் திருநா.
திருநா இல்லடா, திருவிழாடா, முருகர் திருவிழா.
ஆ சாமி.
சரி இங்கே வந்தீங்க வந்தீங்க தாய்மாருங்க.
ஆ இங்கே வந்தா ஆ தாய்மாருங்கோ ஆ அண்ணன்மாரு பெரியவங்களா ஆ நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க.
ஆ ஆ சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ ஆனி பூஜா நாடகம் வருதுன்னு சொன்னாங்க.
பூஜா இல்லடா, ரோஜா நாடகம் பண்ணுறோம்.
ஆ பண்ணி ஏறி கறி ஓட்டி விட்டுட்டு ஆ நாலு வீட்டுல சாப்பாட்டுக்கு போனா ஆ குறை கிடையாது.
பண்ணி ஏரிக்கல்ல ஓட்டி கொடுத்துட்டு சாப்பாட்டு போனா. ஆ
ஆ வடை பாயாசம் எல்லாம் விருந்து எல்லாம் சாப்பிட்டு ஆ சாமி பித்து மணி ஆச்சு பெடுத்தோம்.
ஆஹா நல்ல விருந்து சாப்பிட்டு பத்து மணி ஆச்சு.
ஆ ஆ நாடகம் ஆரம்பிக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ஆ வந்துட்டாங்க.
ஆர்மி பூஜா நாடகம் பண்றோம்.
ரோஜா நாடகம் பண்ணுறோம்.
ஆ சாமி எல்லாம் சூத்து கட்டி அடிக்கிறாங்க.
ஏய் கூத்து கட்டி அடிக்கிறாங்க. சரி ஆ
ஆ சாமி. ஆ பத்து மணிக்கு மேல நாங்க தூங்கி போட்டோம்.
தூங்கிட்டீங்க.
ஆ ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தா ஆ அணி ரோஜா நாடகம் மன்றத்திலே ஆ சிம்பூர்ண ஹரிச்சந்திரன் நாடகம் ஓடுது.
ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தா ஆ சிம்பூர்ண ஹரிச்சந்திரா. டேய் சம்பூர்ண ஹரிச்சந்திரா.
ஆ சாமி.
ஏ ஏ யாரு?
அதிலே ஆ ஹரிச்சந்திரா கட்டினது தோனி போடு நக்கரை.
ஏய் தோனி மோடு சக்கரவர்த்தி ஐயா.
ஆ சாதி நம்ம நக்கரை.
ஏய், சக்கரவர்த்தி ராமர் புகழ்.
அவரு ஹரிச்சந்திரா.
அவர் ஹரிச்சந்திரா.
ஆ சிந்திரமிதி.
சந்திரமதி யாரு?
ஆ ஆர்னி ரோஜா நடமணி வீதியாரு.
வீதியார் இல்லடா,
ஆ சாமி பிக்காசு பிக்காசு.
பிரகாஷ் ஐயா.
ஆ பிக்காசு.
ஏ பிக்காசு.
சந்திரமதியிலே பேர் போனவர் பிரகாஷ்.
ஆ பிக்காசு.
ஆ
ஏன்னா இந்த வட்டாரத்திலே ஆடாத ஊர் கிடையாது அவரு.
ஆ அப்பா அண்ணாரு கட்.
அவரு குருநாதரே தங்கவேல், மாதப்பூண்டி தங்கவேல் ஐயா தான்.
ஆ அப்பா அப்பா கட்ட குத்துல அவரு சூத்து கட்டி அடிச்சாரு.
ஆ கட்டு கட்டின்னு ஆனாரு சாமி.
ஏய், கூத்து கட்டி அடிச்சாரு. சொல்லு சொல்லு.
ஆ கிரி கிரின்னு சுத்தினாரு, கிரி கிரின்னு.
ஆ சரி.
ஆ அவரு சிந்திரமதி.
சந்திரமதி யார் யாரு?
ஆ லோகிதாஸ் யார் தெரியுமா? ஆ கட்டவார அஜித்து.
அஜித்.
ஆ
ஓஹோ, அவன் கட்டவரத்து அஜித் ஆடுறான்.
ஆ அவன் பார்க்க ஆளு சப்பியா இருப்பான் பாரு சாமி,
ஆ ஓ,
ஐ என்ன மாதிரியா இருப்பான்.
பக்கியா சப்பியா இருப்பான் பாரு.
உன்ன மாதிரியே இருப்பான் லோகிதாச.
ஆ அவன் லோகிதாசு. ஆமா.
ஆ ஆ விட்டுட்டு சுடுகாட்டுக்கு போட்டாரு.
ஆ விஸ்வாமித்திரக்கிட்ட ஆ பொண்டாட்டி புள்ளையெல்லாம் விட்டுவிட்டு அவரு பூட்டாரு சுடுகாட்டுக்கு. ஆ அந்த நேரத்துல இந்த புள்ளாண்டாங்கிறான் பாரு.
ஆ ஆ யாரு?
ஆ லோகிதாசன்.
லோகிதாச
ஆ அவன் போய் தர்மியார்த்தாரு போய் பீம்பு கடிச்சிடுச்சு.
போய் பீம்பி இல்லடா, பாம்பு கடிச்சிருச்சு.
ஆ பீம்பு கடிச்சிடுச்சு சாமி.
சரி விடு, பீம்பி தான் கடிச்சிது.
ஆ பீம்பு கடிச்சதும் அந்த புலாண்டாங்க செத்துடுச்சு.
ஆ செத்து போச்சு
ஆ இந்த விஷயம் சிந்திரமதிக்கு தெரிஞ்சு ஆ தலையை விரிச்சு போட்டுக்கணும்.
தெரிஞ்சு விரிச்சு போட்டுன்னு ஓடியாருது.
ஆ அதே ஒடியாருது. ஒடியாந்து என்ன பண்ணுது?
என்ன வந்து ஆ
உக்காந்துக்கணும் அந்த புலாண்டானு எடுத்துக்கணும்.
ஆ ஆ ஏய் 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 யாரவன் புலம்பர் யாரு சொல்றா?
அந்த மையான கண்டத்திலே என்னமா பூலம்பலார் தெரியுமா? ஆ பூலம்பலாரு.
டேய் ஏய் சரி விடு விடு.
அதை பார்த்துக்கினே இருந்தோம்.
பார்த்தீங்கன்னு சரி.
அது நம்மளுக்கு கோர கட்டமா இருந்துச்சு. அதை பார்த்து மனசு வேதனை.
ஆ ஆ ஆ ஓஹோ சரி, அதெல்லாம் விடு.
அப்புறமா அது ஏந்து வந்துக்குது. அதுதான் சாமி
வித்தியா என்ன தெரியுமா?
நம்மளுக்கு தெரியாத வித்தி இல்லை.
என்ன?
ஆ முதல்ல தான் சொல்லி செய்யணும்.
சரி.
வானத்தை வில்லா வளர்க்குது.
ஆ சரி, அதெல்லாம் ஒரு இப்போ ஒரு வித்தியா என்ன காமிங்கடா.
மணல கையில திரிக்குது சாமி. ஆ நம்ம தண்ணி மேல நடக்குது சாமி.
ஏன் பொஞ்சாதி தண்ணி மேல நடப்பா?
ஏய், ஆறு மணி ஆனால் நானா தண்ணி போட்டு நடப்பேன். உன் பொண்டாட்டி எப்படி தண்ணி மேலே நடப்பேன்?
ஏ குடிகார கூலி
ஏய் சொல்லு.
அந்த தண்ணி இல்லை.
ஆ
என் பொஞ்சாதி தண்ணி மேல நடந்து போவா.
தண்ணி மேலே நடந்து போ.
ஆ உள்ள அமராம.
ஓஹோ, தண்ணி மேலே.
ஆ சந்தேகமாக்குதா?
ஆமாம்.
ஆ தண்ணி கொண்டா
இதோ கொண்டாரு. என்னடா தண்ணி மேலே நடக்குமா?
உள்ள. ஆ இவன் சுத்தமான பைத்தியக்காரன் கூலி போல.
ஆ நம்ம நல்லா ஏமாறுது.
ஆ பைத்தியக்காரன் அவன். ஆ நான் சொல்ற மாதிரி நீ செய்.
ஆஹோ
ஆ
என்ன சாமி அந்த புலாண்ட அப்படியே போயிடுச்சு சாமி.
தண்ணி
ஓ புள்ள,
ஓ சாமி ஓ வாங்க.
ஏய், ஆ தண்ணி மேலே நட எப்படி தண்ணி
ஆ என்னது இது?
அது யாரு?
தண்ணி நல்லா பா நல்லா படுத்துக்கினது.
முன்னாடி
இது என்னது?
தண்ணி பார்த்துட்டேன்.
அது யாரு?
டேய் சொல்ற
இப்ப என் மொஞ்சாதி தண்ணி மேல நடப்பா.
எப்படி நடக்கிறான்னு பார்க்குறேன்.
ஆ பாக்குறேன்.
என்னடா
ஆ மாயம் இல்ல, மந்திரம் இல்ல, இந்திரம் இல்ல, தந்திரம் இல்ல. ஏ புள்ள அப்படி போ. ஏ யாரு புள்ள?
ஏ பாப்பா
ஏய் நிறுத்து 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 நிறுத்து. ஏய் யாராமா? ஏய் என்ன பண்ணீங்களா?
ஆ சாமி தண்ணி மேல நடக்குது.
ஏன்னா தண்ணிக்கு ஊற்றி போட்டு தண்ணி மேலே நடந்தா அது தண்ணி மேலே நடக்கட்டாதியா?
ஆ அது யாரு?
மொண்டாட்டியா தண்ணி மொண்டாட்டி தண்ணி மொண்டாட்டி தண்ணி.
ஆ கீழே என்னது? ஆ மேலகத்து யாரு? ஆ கீழே என்னது? ஆ மேலகத்து யாரு? கீழே யாரு? ஆ மேலே யாரு?
டேய் அம்மா அதே சொல்லிக்கணும்.
ஏ சாமி நான் என்ன சொல்லிச்சு?
என்ன
தண்ணி மேல பஞ்சாயத்து நடக்குதுன்னு சொல்லிச்சு.
ஆ
ஆ இப்ப தண்ணி மேல தான் நடக்குது.
ஆடப்பா.
ஆ தண்ணி எங்க வச்சுக்கிற உனக்கு தூக்கமா மாறிதான் குதிரை வைக்கும்.
ஏய் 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 குழியில வைக்கிற யாராவன்? இதான் தண்ணி மேலே நடக்கத்தா?
ஆ ஆ நிலையா வித்துக்குது.
வேற வித்தியா என்ன தெரியுமா?
ஏ புள்ளே, ஆ அந்த கூட எடுத்தான்.
வேற என்ன?
அது என்னது?
போட்டு விடு.
ஆ பூலா புட்டு கொடு.
ஓ சாமியோ,
ஓ
ஆ இது பூலா புட்டு கொடு.
ஏய் புல்லாம் போட்டு விடு. ஆ எலுமிச்சமயம் எலுமிச்சமயம்.
ஓ சாமியா, இது என்னது? ஆ எம்புச்சு மயம், ஆ எம்புச்சு மயம்.
சரி விடு.
ஆ என்ன சாமி இது?
என்ன விட்டு விடு
இது என்னது? ஆ போலாம் புட்டு கொடை.
ஆ கீழே உட்கார்றான்.
விட்டு விடு. சரி விடு விடு.
இது என்னது?
எலுமிச்சமயம்
இதே கீழே வைக்குது.
கீழே வச்சிடுற.
ஆமா, அது மேல கூடிய கவுக்குது.
ஆ மேலே கூட கவுத்துடுற.
கூட மேல கை படாம அந்த பையன் நம்ம கைக்கு வரும்.
ஆ ஏய் எப்பட்றா அது?
அது வரும். அதான் மந்திரம்.
அதான் மந்திரமா?
ஆமா.
சரி கூடிய கவுரு. என்னடா அது? நானும் எவ்வளோ பித்தலாம் போட்டேன்.
ஆ சாமி, ஆ தாய்மார்களுக்கு நல்லா எடுத்து காட்டு.
ஆ ஆ பா பா பாருமா, எலுமிச்சமயம் உள்ளக்குது, மேலே கூட கவுத்துடுறான்.
ஆ நீ நல்லா பாத்துக்க சாமி.
நானும் பார்த்தீங்கன்னா கை படாது.
பாத்துக்கிறியா?
எலுமிச்சமயம் எப்படி எடுத்துன்னு போவான்?
கூட மேல என் கை படவே படாது.
படாது.
ஆனா பை
ஆ நல்லா அமைக்க சாமி.
சரி நான் அமைக்கிறேன். ஆ பண்ணு. என்ன பண்ணுறீங்க பண்ணு.
ஏ பாப்பா, ஆ சாமி, ஆ வந்துருச்சு, ஆ வந்துருச்சு.
வந்துச்சா?
ஆ பாப்பா,
ஓ ஓடு ஓடு ஓடு. இரு இரு. என்னடா பண்ற டேய்? என்ன பண்ணீங்கடா?
ஏ சாமி, ஆ நான் என்ன சொல்லிச்சு?
கூட மேலே கை படாது, எலுமிச்சமா கையில் வரும்னு சொன்னேன்.
ஆ சொல்லிச்சா என்ன?
சொன்னனா?
ஆ வந்துருச்சுன்னு சொன்னேனே.
ஆமா
நீ முதல்ல என்ன பண்ணிருக்கணும்?
கையை பார்த்துடணும்.
எவன் மயிரப்படும் கூட எடுத்தேன். ஆமா நீங்க சொல்லுங்க, கூடு மேல என் கை பட்டுச்சு.
பாடல
அதான் கூடு மேல கைப்படம் பயம் வருது.
நான் தான் தெரிஞ்சுக்கிறேனா? ஆடாப்பா சரி விடு. சரியா வேற எதனா வித்தை தெரியுமா?
ஆ மோடி வைக்குது, மோடி எடுக்குது.
ஏய் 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 அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ
ஈரேழு பதினாலு உலகத்துக்கு எங்க ஐயா கண்டன் கார் கூட தான் மோடி வைப்பார், மோடி எடுப்பார்.
அந்த குண்டா குடுக்கா வைக்கிற மோடி நான் எடுக்குது.
எடுக்கிறியா?
ஆ சாமி, அந்த குண்டா கொடுக்குறேன் நாங்க பாக்குது.
ஆ சார்.
வா போலாம் வா.
ஏ வாப்பிள்ளை.
வா வா.